நம்முடைய செந்தில் அவர்கள் சொல்லும்போது எப்படி பேசினாங்க, எப்படி ஒன்றாவாங்க அப்படிலாம் கேட்டார். ஒன்றுமே வேண்டாங்க. சேலை கட்டிய ஹிட்லர், ரவிக்கை கட்டிய முசோலினி, கூடா நட்பு கேடாய் முடியும். நாங்கள் 20 அம்ச திட்டம் என்றால் 21வது அம்சம் வைத்திருக்கிறோம்.
நான் கேட்கல, நான் அப்படி சொல்லலை.
இல்ல அப்படிலாம் வந்து
இருங்க முடிச்சிடுறேன். 21வது அம்ச திட்டம் நாங்கள் கொடுக்கிறோம்.
சரி,
இந்திரா காந்தி அம்மையார் கைம்பெண்ணாக இருக்கின்றன, அந்த திட்டத்தில் பயனடையலாம் என்றெல்லாம் பேசி இன்றைக்கு காமராஜரையும் பேசியவர்கள் காங்கிரஸ். அப்போ விஜய்
திமுக திமுக.
சரி ஐயா பேச முடியும்.
அவர்கள் அவருடைய கையில் இருக்கக்கூடியதை பிரித்து காமிச்சார்னா நவம்பர் டிசம்பர்ல காங்கிரஸ் விஜயுடன் போகும் என்பது என்னுடைய நம்பிக்கை.
சரி, அவரு
அதனால திமுகவுடைய
ஒரு சின்ன
சரி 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 சரி, அவர்
கூட்டணி.
7 தேர்தல், ஒரு 6-7 தேர்தல் அப்படிதான் எல்லாரும் ஆசைப்பட்டு இருக்காங்க.
பதில் சொல்லணும்.
ஒரு 3-4 தேர்தல் அப்படிதான் சொல்லிருக்காங்க. இருக்கட்டும், அது பிரச்சனை இல்லை, காலம் பதில் சொல்லும், அதை தாண்டி நான் போயிடுறேன். ஆனா நான் எங்கேயும் சொல்லாத ஒன்றை நான் சொன்னதாக புரிந்து கொண்டு ஐயா விமர்சனம் வைத்தார். இப்படி சண்டையிட்டவர்களெல்லாம் எப்படி ஒன்று சேரணும்னு நான் கேட்டேன்னு சொன்னார். நான் எந்த விவாதத்திலும் அப்படி கேட்கறதே இல்லை. ஏன்னா எல்லா அரசியல் கட்சிகளும் பரஸ்பரம் கடுமையான விமர்சனங்களையும் தாக்குதல்களையும் நடத்தியிருக்கிறார்கள். பின்னாட்களில் ஏதோ ஒரு காரணியாக கூட்டணி சேர்ந்திருக்கிறார்கள்.
சேர்ந்திருக்கிறாங்க.
அதை நான் பேசவே வரல. நான் கேட்டது ரொம்ப தெளிவாக கேட்டேன். ஐயா அழகாக அந்த கேள்விக்கு பதில் சொல்லாம ஸ்கிப் ஆயிட்டார். நான் என்ன கேட்டேன், அமித்ஷா சொன்னார் நான் உட்கட்சி வார்த்தையில் தலையிட மாட்டேன்னு. அமித்ஷாவின் வார்த்தையில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா அப்படிங்கிற கேள்வி ஒன்று. இன்னொன்று என்ன சொன்னேன், சேர்த்து வச்சீங்களே நீங்களே சண்டை போட்டதுக்கு காரணமும் நீங்கிற ஒரு வாதம் இருந்துச்சுங்கிறது என்னுடைய கேள்வி. நீங்க வந்து அன்னைக்கு சேர்த்து வச்சீங்க, இனி சேர்த்து வைப்பீங்கன்னு இவர் சொல்றாரு. அவர் சேர்த்து வைக்க மாட்டாங்களேங்கிறதா என்னுடைய கேள்வி இருந்துச்சே தவிர எந்த இடத்துலையும் நான் வந்து இந்த இடத்துக்குள்ள போகல. தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை கபலீகரம் செய்து விடக்கூடாது திமுக, அதை கவனமா பார்த்துக்கணும் அப்படின்னு அவர் சொல்றாருன்னா அவர் யாரை சொல்றாருன்னா, அவர் அமித்ஷா அவர்களுக்கு ஒரு செய்தியை கடத்துகிறார். என்ன சொல்றாருன்னா, ஓபிஎஸ் எப்படி போய் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்தாரோ அதே மாதிரி நானும் போறதுக்கு ரெடி. யாரு? டிடிவி. பாத்துக்கிடுங்க, நான் போயிருவேன்.
புது இன்டர்பிரிட்டேஷனா இருக்கு.
ஆமா சார், அதைத்தான் சொல்றாரு. நீங்க பாத்துக்கங்க, நான் அந்த பக்கம் போகாம பாத்துக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்குன்னு டிடிவி தினகரன் சொல்றாரு. ஏன் நான் சொல்றேன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணியில 4 கட்சி இருக்கு தமிழ்நாட்டுல ஆசான் டேட். ஒன்று அதிமுக, இன்னொன்னு பாஜக, அது கூட கிடையாது. அதிமுக பாஜக கூட்டணியில 2 கட்சி இருக்கு, அது அதிமுகவும் பாஜகவும். கரெக்டா சார்? இதுதான் அதிமுக பாஜக கூட்டணி. சொல்றது யாரு? எடப்பாடி பழனிசாமி. எங்க கட்சியில நாங்க கூட்டணியில பாஜகவும் நாங்களும் இருக்கிறோம், அவங்க அவங்க கூட்டணியில இருக்காங்க அப்படின்ட்டாரு. அப்ப அது தனி கூட்டணி. அந்த கூட்டணியில யாரு இருக்கா தேசிய ஜனநாயக கூட்டணின்னு பாத்தீங்கன்னா பாஜகவும் தமாகவும் டிடிவி தினகரனும் இருக்கிறாங்க சார், ஆசான் டேட். ரைட்டா? இப்போ பாஜக கண்டிப்பா யாரோட வராது? திமுகவோட வராது. அப்ப மீதி இருக்கிறது யாரு? டிடிவி தினகரன் மட்டும்தானே.
திரு வாசனும் போக மாட்டாரு.
வாசனும் போக மாட்டாரு. ரைட்டா? இப்ப டிடிவி தினகரன் மட்டும்தான் அங்க இருக்கிறாரு. அந்த கூட்டணியில இப்போதைக்கு இருக்கிற கட்சி அதிமுக திமுகவோட கூட்டணி வைக்காது, பாஜக திமுகவோட கூட்டணி வைக்காது, திமுகவும் பாஜகவோட கூட்டணி வைக்காது, திமுகவும் அதிமுகவோட கூட்டணி வைக்காது. அப்ப மீதி இருக்கிற ஆளுங்க யாரு? டிடிவி தினகரன் மட்டும்தானே. அப்ப இவர் யாருக்கு சொல்லியிருக்கிறாரு? நான் போயிருவேன் பாத்துக்குங்கன்னு எச்சரிச்சிருக்கிறார்.
ம்.
இது இங்க பல பேருக்கு புரியாம ஐயோ அவர் யாரை சொல்லியிருக்கிறான்னு குழம்பிட்டு இருக்கிறாங்க சார். ஃபேக்ட் இதுதான்.